தோழமை உறவுகளுக்கு வணக்கம். சட்டசபையில முதல்வர் stalin எங்க மேல வன்மத்தை கக்கியிருக்காரு, எங்களை அரசியல் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு எங்களை வச்சு அரசியல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தவெக தலைவர் VIJAY கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு. இப்போ இன்னைக்கு அதுதான் ட்ரெண்டான ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தவெக தலைவர் VIJAY எந்த ஒரு அறிவிப்பும் சரி, எந்த ஒரு அறிக்கையும் சரி வெளியிடவே இல்லை. அவரோட நடவடிக்கைகள் எல்லாம் சோர்ந்து போயிட்டாரோ VIJAY, கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் VIJAY சோர்ந்து போயிட்டாரோ, அரசியல் இருந்து விலக போறாரோ அப்படின்னு எல்லாம் பேசப்பட்டு வந்துச்சு. கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் VIJAY வந்து திமுகவும் சரி, திமுகவுடைய கூட்டணி கட்சிகளும் சரி கடுமையான விமர்சனங்களை VIJAY மேல வச்சாங்க. VIJAY வந்து அரசியல் தலைவருக்கு தகுதியே கிடையாது, அரசியலுக்கே தகுதி கிடையாது VIJAY, இதோட அவர் வந்து ஆட்டத்தை முடிச்சுக்கணும், அவர் ஆட்டம் முடிஞ்சு போச்சு, தமிழக மக்கள் கிட்ட இருந்த ஒரு மரியாதையை அவர் இழந்துட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய குற்றச்சாட்டுகளும் நிறைய விமர்சனங்களும் VIJAY மேல தாக்கிட்டே அம்பு போய்கிட்டே இருந்துச்சு. எந்த பக்கத்துல இருந்து தாக்குறாங்க, எந்த பக்கத்துல இருந்து அம்பு விடுறாங்கன்னு தெரியாமையே VIJAY வந்து முழிச்சுக்கிட்டு இருந்தாருன்னு சொல்லலாம். அதே போல கட்சி நிர்வாகிகளுடைய செயல்பாடுகளும் அவருக்கு அதிருப்தியை கொடுத்திருந்துச்சு. ஏன் இந்த மாதிரி நடந்துச்சு கரூர் சம்பவம், ஏன் இந்த மாதிரி நடந்துச்சு, எதுக்காக இப்படி நடந்துச்சு, நிர்வாகிகளும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, நமக்கு ஏன் எந்த தகவலும் வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேசப்பட்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வீடியோவும் வெளியிட்டாரு. அந்த வீடியோவும் ரொம்ப வைரலா போச்சு. அந்த வீடியோவுக்கே நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கரூர் மக்களை போயிட்டு இன்னுமே VIJAY வந்து சந்திக்கல, இன்னுமே சந்திக்காத ஒரு தலைவர் எதுக்கு, மக்களோட மக்களா மக்களோட துயரத்துல இருக்கிறது தானே தலைவர், இவர் என்ன இப்படி பண்ணிட்டு இருக்காரு, எல்லாமே பனையூருக்கு வர வச்சு அவங்க எல்லாருக்கும் நிவாரணம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு விமர்சனமா வச்சுது. ஆனா அந்த மக்களும் VIJAY வந்து இந்த மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணாரு, எங்க கூட வர முடியலன்னு சொல்லிட்டு பர்மிஷன் தரல அதனால சொல்லிட்டு நிறைய பேசினாரு. அழுவாத குறைய காலில் விழாத குறைய பேசினாரு அப்படின்னு நமக்கு தகவல் வந்துச்சு. காலிலே விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டும் சில தகவல் வந்துச்சு. அது உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா அங்க நடந்த மீட்டிங்கோட அந்த மக்கள் சந்திப்புல ஒரு பிரஸ்ஸையும் ஒரு வீடியோ ஆதாரமும் ஒரு போட்டோ ஆதாரமும் நமக்கு வெளியிடல. தாவேக்காவே வெளியிட்டதா உண்டு அங்க என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் VIJAY தன்னோட ஆட்டத்தை பொறுமையா ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்ச உடனேயே திமுக விமர்சிச்சு ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டாரு. அதுக்கப்புறம் அவருடைய நிர்வாகிகள் எல்லாம் ஒவ்வொருத்தரா வெளியே வந்தாங்க, ஒவ்வொருத்தரா பிரஸ் மீட் சந்திச்சாங்க. அப்படியே போயிட்டு இருக்க சூழ்நிலையில இன்னைக்கு மாமல்லபுரத்துல தவெகவுடைய பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு. இந்த கூட்டம் வந்து பெரும் எதிர்பார்ப்புக்கு இடையே நடத்தப்பட்ட ஒரு கூட்டம். ஏன்னா கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜய் ஒரு கூட்டத்துக்கு வராரு, ஒரு கூட்டம் நடத்துறாரு அப்படின்னா அது இந்த கூட்டம் மட்டும்தான். இந்த கூட்டத்துல கூட்டணி பத்தி நிறைய பேசுவாங்க, கூட்டணி விவகாரத்தை பத்தி பேசுவாங்க அப்படின்னு எல்லாம் பேசப்பட்டு இருந்துச்சு. இந்த கூட்டத்துல கிட்டத்தட்ட பன்னிரெண்டு தீர்மானங்களை நிர்வாகிகள் வந்து நிறைவேற்றினாங்க. அதுல வந்து கூட்டணி பத்தி வந்து விஜய் தான் முடிவெடுப்பாரு, அவருக்கு எல்லா அதிகாரமும் அவருக்கு வழங்குறோம். அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்தோட முதல்வர் வேட்பாளரும் அவர் தான், அவர் தலைமையில தான் கூட்டணியை வைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுச்சு. இந்த தீர்மானத்துக்கு எல்லாருமே ஒப்புதல் வழங்கினாங்க. இதுக்கப்புறம் தான் விஜய் வந்து இந்த கூட்டத்துல பேசினாரு. இந்த கூட்டத்துல என்ன பேசினாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் சம்பவத்தை பத்தி எங்களை எதுவுமே பேச வேணாம்னு சொன்ன முதல்வர் stalin சட்டசபையில எங்களுக்கு எதிரா வன்மத்தை கக்கியிருக்காரு. சட்டசபையில எங்களை விமர்சனம் செய்யும் விதமாவும் மோசமாவும் பேசி ஒரு அரசியலை பண்ணியிருக்காரு முதல்வர் stalin. நம்மளோட குடும்ப உறவுகளை இழந்ததுனால சொல்ல முடியாத வேதனையிலும் வலியிலையும் இவ்வளவு நாளா நாங்க இருந்தோம். நாங்க அமைதி காத்த இந்த நேரத்துல இவங்க அதை பயன்படுத்தி நம்மளை பத்தி அர்த்தமற்ற அவதூறுகளை வந்து பரப்பியிருக்காங்க. ஆனா அதே தமிழக அரச உச்ச நீதிமன்றம் நறுக்கு நறுக்குன்னு கொட்டி இருக்கு. உச்ச நீதிமன்றத்துல திமுக சார்பா வாதம் செஞ்ச அறிவார்ந்த வழக்கறிஞர்கள் எல்லாம் கூனி குறுகி நின்னாங்க. இதை நாடே பார்த்துச்சு அப்படின்னும் பேசினாரு. அவசர அவசரமா இதை பத்தி தனிநபர் ஆணையம் ஏன் அமைச்சிங்க அப்படின்னு உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்டுச்சு. மனிதாபிமானம், அரசியல் அறம், மாண்பு இதெல்லாம் எதுவுமே இல்லாம அரசியல் ஆடிட்டு வராரு முதல்வர் stalin அவர்கள். இந்தியாவுல எந்த தலைவருக்கும் இல்லாத கட்டுப்பாட்டை எங்களுக்கு விதிச்சாரு அவரு. அரசு மேல மக்கள் வந்து நம்பிக்கையை இழந்துட்டாங்க. சட்டசபையில முதல்வர் சொன்னது எல்லாம் வடிகட்டின பொய் அப்படின்னு கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு. முதல்வர் சொன்னதுல எதுவுமே உண்மை கிடையாது, இது ஏன் நடந்தது, எதுக்காக நடந்ததுன்னு சொல்லிட்டு மக்கள் மறக்கல, stalin தான் மறந்துட்டாரு. இந்த திமுக ஆட்சியை இழக்கும், மீண்டும் அறிவாலயத்துக்குள்ளேயே ஒளிஞ்சுக்குவோம் போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடுமையான தாக்குதலை தாக்கியிருக்காரு விஜய். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் வந்து முதல்வர் stalin உக்கு தகுந்த பாடம் வந்து கற்பிப்பாங்க. நாங்க எங்களோட குடும்ப உறவுகளை இழந்து அமைதி காத்ததுனால நீங்க வன்ம அரசியலை பரப்பிட்டு வந்தீங்க. stalin நமக்கு எதிராக வன்ம அரசியல் பரப்பிட்டு வந்தாரு. இந்த வன்ம அரசியல் கூடிய விரைவில் தூக்கி எறியப்படும். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு இறுதி பாடத்தை வந்து மக்கள் கற்பிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய தாக்குதலை தாக்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கடைசியா விஜய் என்ன பேசுறாரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்துல ரெண்டே ரெண்டு கட்சிக்கு தான் போட்டி, ஒண்ணு திமுக, இன்னொன்னு டிவிகே, இதுல எந்த மாற்றமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேசியிருக்காரு. விஜய் பேசுனது எல்லாமே ஓரளவுக்கு ஏத்துக்க கூடியதான் இருக்கு. ஏன்னா கரூர் சம்பவத்துல விஜய அரசியல் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு விஜயை தவிர்த்து மத்தவங்க எல்லாருமே அரசியல் பண்ணாங்க. விஜய் மேல எந்த ஒரு இதுவும் கேட்காம அவர் மேல வன்ம அரசியலை கக்குனாங்க. திமுகவும் சரி, திமுகவுடைய கூட்டணி கட்சிகளும் சரி, மாணவர் அமைப்பும் சரி, மாணவர்களும் சரி, எல்லாருமே விஜய் மேல நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. விஜய் இன்னைக்கு அதுக்கு எல்லாமே பதில் கொடுத்திருக்காரு. முக்கியமா முதல்வர் stalin அவர்களுக்கு கடுமையான விமர்சனங்கள் மத்தியில பதில் கொடுத்திருக்காரு. கேள்விகளும் நிறைய கேள்வி கணைகளால அவர் தகர்த்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லலாம். விஜயோட இந்த பொதுக்குழு கூட்டத்தோட பேச்சு எந்த வகையான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு நாள் கடந்துதான் போய் பார்க்கணும். ஏன்னா விஜய் ஒவ்வொரு மீட்டிங்லயும் ஒவ்வொரு பரப்புரையிலும் பேசும்போது அதுக்கு எதிர்வினை ஏதாவது ஒண்ணு நடக்கும். இதற்கான எதிர்வினை என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்துதான் பார்க்கணும். விஜய் மௌனம் கலைத்து விட்டார். விஜய் ஆட்டத்தை ஆடி வருகிறார். விஜய் இனிமே ஆட்டத்தை எந்த மாதிரி ஆட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம பார்க்கணும். விஜயோடைய இந்த பேச்சு பத்தியும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் பத்தியும் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.